கோயில் சிறப்பு பூஜையில் பங்கேற்ற குடியரசு துணைத் தலைவர் வருகை தர இருப்பதால் கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கட்டுப்பாடுகளில் தளர்வுகள் ஏற்படுத்தி பக்தர்களும் பங்கேற்கும் வகையில் அனுமதி வழங்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரசாந்த் இணைப்பில் இருக்கிறார். பிரசாந்த், வணக்கம், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், கோவை மாவட்டம் காரமடை அருகே இருக்கக்கூடிய உன்னிப்பாளையம் கிராமத்தில் எல்லை கருப்புசாமி என்பது ஒரு குலதெய்வ வழிபாடு ஒரு கோயிலாக இருக்கிறது. இந்த கோவிலில் ஒவ்வொரு பௌர்ணமி ஒன்றும் சிறப்பு விசேஷ பூஜைகள் நடைபெறும். கிட்டத்தட்ட இந்த பூஜையில் ஆயிரக்கணக்கானோர் பல்வேறு மாவட்டங்கள் மாநிலங்கள் கடந்து இந்த கோயிலுக்கு வருவது வழக்கம். அந்த வகையில இந்த ஆண்டு வருகின்ற நான்காம் தேதி இந்த பௌர்ணமி பூஜை என்பது அந்த கோவிலில் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை நிகழ்த்த இருக்கிறார்கள். இதில் சிறப்பு விருந்தினராக இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவரும் கோவை மற்றும் கொங்கு பகுதியை சேர்ந்த ஒரு இருக்கக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறார். குறிப்பாக சமயத்தில் கடந்த வாரம் கோவையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு டெல்லி திரும்பிய சி பி ராதாகிருஷ்ணன் மீண்டும் கோவைக்கு இந்த விளக்கு பூஜையில் கலந்து கொள்வதற்காக மீண்டும் வருகின்ற நான்காம் தேதி வருகை தர இருக்கிறார். இந்த நிலையில் கேரளாவிலிருந்து விமானம் மூலம் சரியாக கோவைக்கு வருகின்ற நாலாம் தேதி மாலை ஆறு மணிக்கு அங்கு வந்து அதற்கு பிறகு சாலை மார்க்கமாக மேட்டுப்பாளையம் அருகே இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு வருகை தந்து வருகை தந்து இந்த விளக்கு பூஜையை துவக்கி வைக்க இருக்கிறார். இந்த நிலையில பாதுகாப்பு, ஒரு இந்திய துணை குடியரசுத் தலைவர் வரும் அடிப்படையில பாதுகாப்பு பணிகள் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று மாவட்ட எஸ்பி அந்த கோவில் வளாகம் முழுவதுமாக ஆய்வு செய்த பிறகு குறிப்பாக ஒரு எல்லை பகுதியில் அமைந்திருப்பதன் காரணமாக குறிப்பாக இந்திய துணை குடியரசுத் தலைவர் காரணமாக கடுமையான கட்டுப்பாடுகளும் விதித்திருக்கிறார். கோவில் நிர்வாகிகளுக்கும் தொடர்ந்து ஆலோசனை ஈடுபட்ட நிலையில இந்த கோவிலுக்கு மாலை ஐந்து மணி விளக்கு பூஜை ஏற்பாடாக செய்திருந்தாலும் கூட மூன்று மணிக்கு அனைவரும் கோவிலுக்கு வந்து வந்து வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் துணை குடியரசுக்கு தனியாக ஒரு வழி என்பதை ஏற்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு க கட்டுப்பாடுகளின் அடிப்படையில இந்த கோவில் நிர்வாகிகள் பலரும் குழம்பிய நிலையில் இருக்கக்கூடிய இதைத்தான் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில அனைவரும் இந்திய துணை இந்திய துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வந்தாலும் கூட அனைவரும் மக்களோடு மக்களாக நின்று அந்த இந்த விளக்கு பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். ஆஹ் குறிப்பாக எங்களுக்கு பல பௌர்ணமி பூஜையில் இந்த சிறப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த கோயில் வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த ஆண்டு ஒரு கடுமையான கட்டுப்பாடு விதிப்பதன் காரணமாக தங்களால் ஒரு முழுமையான ஒரு திருப்தியோடு இந்த வழிபாடு என்பது நடத்த முடியாத ஒரு சூழல் இருப்பதாக அந்த பகுதி கோயில் வரக்கூடிய அந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டுறாங்க. இதனால் தற்போது பணிகள் எல்லாம் அப்படியே தொய்வாக இருக்கிறது. குறிப்பாக மீண்டும் அந்த கோவில் நிர்வாகிகள் தரப்பு கோவில் நிர்வாகிகள் தரப்புல காவல்துறைக்கு கட்டுப்பாடுகளை சிறிது தளர்த்த வேண்டும். ஆனால் ஒவ்வொரு பௌர்ணமி என்றுதான் இந்த சிறப்பாக இந்த விசேஷமாக இந்த பூ பூஜை என்பது நடைபெறும். அதுவும் இந்த ஆண்டில் கிட்டத்தட்ட விளக்கு பூஜை என்பது பத்தாயிரம் பேருக்கு மேற்பட்ட கலந்து கொள்ளக்கூடிய ஒரு விளக்கு பூஜை என்பதன் காரணமாக பலரும் வருவார்கள். அனைவருக்கும் கட்டுப்பாடுகளை தளர்த்தி ஒரு முழுமையான ஒரு ஒரு வழிபாடை நடத்த எங்களுக்கு ஒரு அனுமதி வழங்க வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களுடையும் அதே போல இந்த கோயிலுக்கு வரக்கூடிய நிர்வாகிகள் தரப்பிலுடைய கோரிக்கையாக இருக்கிறது. குறிப்பாக காவல்துறை தரப்புல வந்து ஏற்கனவே கட்டுப்பாடுகள் ஒரு பக்கம் துணை குடியரசு வந்தால் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்க என்பது வழக்கம்தான். அந்த கட்டுப்பாடு நடைமுறையை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் என்றும் காவல்துறை தெரிவித்த தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த பகுதி மக்களுக்கும் இந்த கோவில் நிர்வாகிகளுக்கும் தரப்பு சொல்ல வேண்டும் என்றால், தொடர்ச்சியாக ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் விசேஷமாக ஒவ்வொருவரும் குடும்ப குடும்பமாக வந்து இந்த கோவிலில் நாங்கள் வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த ஆண்டு சிறப்பு விருந்தினராகவும் வரக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணனோடு சேர்ந்து விளக்கு பூஜையை அவரும் துவக்கி வைத்திருக்கிறார். ஆனாலும் இருந்தாலும் கூட எந்த ஒரு பிரச்சனை இல்லாமலும் நாங்கள் வழிபாடு வழிபாடு செய்ய தயாராக இருக்கிறோம். ஆனால் கட்டுப்பாடு என்கிற பேரில் பல்வேறு விதிகளை வைத்து நடைபெற ஒரு முழுமையாக ஒரு குடும்பத்தோடு வந்து இந்த கோவிலில் வழிபடாமல் இருப்பது, வழிபடாமல் முடியாமல் தடுப்பது என்பது மிகுந்த ஒரு வேதனைக்குள்ள விஷயமா இருக்குது. எனவே காவல்துறை சற்று தளர்வுகளை தளர்த்தி துணை குடியரசோடு இணைந்து இந்த விளக்கு பூஜையை சிறப்பாக நடத்துவதற்கு எங்களுக்கு காவல்துறை ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்பது அந்த பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி பிரசாந்த். கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் மளிகை கடை,